என்னடா லாங் வீக்கெண்டு பூஜா ஹாலிடேஸ் ஊருக்கு போலியா, நீ பேச்சுலர் தானே அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கு தான் அந்த வீடியோ. ஆக்சுவலாக நம்ம ஸ்கூல் காலேஜ்லாம் படிக்கிறப்போ இந்த பூஜா ஹாலிடேஸ் வந்து நம்ம ரொம்ப கவனமாக ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். நான் சென்னையில் காலேஜ்லாம் படிக்கிறப்போ இந்த எஸ்சிடிசி பஸ்ஸு இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணி போயிருக்கேன். ஒரு சில டைம் அன்ரிசர்வ்லாம் கூட போயிருக்கேன். பட் இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், உடம்பெல்லாம் அந்தளவுக்கு தெம்பு இல்லை, கொஞ்சம் கையை காலை நீட்டி படுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இந்த மாதிரி டைமில் ட்ரெயின்லாம் வந்து கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பஸ்ஸுன்னு பார்க்குறப்போ இந்த மாதிரி பஸ்ஸு 2500 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளாம்பாக்கத்துக்கு ஒரு 8 மணிக்கு புக் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளச்சேரி பெல்ட்டில் இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 5, 5:30க்கு நீங்கள் கிளம்பி ஆகணும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு வழியாக போய் ரீச் ஆகி அப்படியே பஸ்ஸெல்லாம் ஏறி ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழுந்திச்சிங்கன்னா ஒரு 12, 1 மணி நடுராத்திரி ஆயிருக்கும். பஸ் வந்து ஒரு பிரேக்குக்கு நிறுத்துவாங்க. சரி பாதி தூரம் வந்திருப்போமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ விக்கிரவாண்டி பெல்ட்டில் இருக்கும். அங்கே இறங்கி பார்த்தா அங்கே ஒரு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டே உருவாயிருக்கும். அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். ஒன்றுக்கு போகிறதுக்கும் கியூவு, இட்லி சாப்பிட்றதுக்கும் கியூன்னு அவ்வளோ ஒரு கூட்டம் நெரிசலாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏறி அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டு பார்த்தா அப்படியே சூரியன் மேலே உதிக்கும். எங்கே இருக்குது வண்டி அப்படின்னு பார்த்தா மதுரை வண்டியூர் பக்கம் இருக்கும். அங்கே ஒரு டீ பிரேக் நிறுத்துவாங்க. டிரைவர்கிட்ட போய் கேட்டால், தம்பி இன்ச்சு இன்ச்சு தான்ப்பா நகருது வண்டி, திருச்சி வரைக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் பாவம் அவர் நிலைமையை சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் வண்டியில் ஏறி நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10, 11 மணி ஆயிரும். நம்ம திருநெல்வேலி தாண்டி கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் நம்மளுடைய ட்ராவல் கிலோமீட்டர். அங்கே போயிட்டு நீங்கள் என்னதான் ஒரு வால்வோ பஸ்லேயே போனால் கூட அந்த ஒரு நாள் ஃபுல்லாக டயர்டாக தான் இருக்கும். ஒரு மாதிரி தலை கேராகவே இருக்கும், ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு நாள் காலி. இந்த 5 நாளில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடுவில் ஒரு 3 நாள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுநாள் ஆஃபீஸ் சீக்கிரம் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சாயங்காலமே கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ சீக்கிரம் கிளம்புறனால அன்னைக்கு ஃபுல்லாக கிளம்பணும் கிளம்பணும்னு சொல்லியே போயிடும். ஸோ என்ன தானே இப்போ அப் அண்ட் டவுன் கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா பணமும் ஆகி, அண்ட் அந்த லீவும் சும்மா இல்லை, வெள்ளிக்கிழமை வந்து ஒர்க்கிங் டே, அதுக்கு லீவ் போடணும். ப்ளஸ் எனக்கு சரஸ்வதி பூஜை வந்து ஆப்ஷனல் லீவ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ 2 நாள் லீவும் போட்டு பணமும் செலவச்சு இவ்வளோ சிரமம் போட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் தாண்டி அரை மறுநாள் ஆஃபீஸ்க்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா ஜாலியாக ஊருக்கு போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. இந்த பொல்லாதவன் தனுஷில் அப்படி ஒரு மாதிரி பண்ணுவாப்புல, அந்த மாதிரி நம்மளுக்கு பண்ணணும்னு இருக்கும். நேற்று நான் ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரேன். இந்த வேளச்சேரி பெல்ட்லாம் கடையில் அடைச்சிருக்குன்னு பார்த்தா டீ கடை ஹோட்டலும் நிறைய ஓப்பனாக இருக்குது. பார்த்தா நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம மாதிரி வெளியூர்கார நண்பர்கள் பேச்சுலர்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் பேட்சாக உட்காந்துருக்காங்க. அப்போ தான் புரிஞ்சுது, பரவாயில்லையே நம்மள மாதிரி மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் நம்ம வெளியூருக்கார நண்பர்களுடைய கதை. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் இந்த பூஜை தினங்கள் வாழ்த்துக்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட இந்த லாங் வீக்கெண்டை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.